அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னாவே, டிசம்பர் பன்னெண்டு அப்படின்னாவே கண்டிப்பாக தெரியும் நம்மளோட தலைவர் ரஜினிகாந்த் சாரோட birthday. So happy birthday sir. நீங்கள் இன்னும் நிறைய இருக்கணும், நல்ல நல்ல படங்கள் பண்ணணும். ஏன்னா அவரை பார்த்து வளராதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் பண்ணுற ஸ்டைல்ஸு, ஆக்ஷன்ஸு, அவர் பண்ணுற ரியாக்ஷன்ஸு, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாரை தான் பிடிக்காதுன்னு கேட்காதீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கேன், பிடிச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கி அவரோட பர்த்டே. மற்ற யார் பர்த்டே எனக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, அவரோட பர்த்டே எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ ஜனவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கும். Because அது என்னோட பர்த்டே, நம்ம ஜீவியோட பர்த்டே. ஸோ அன்னைக்கே நான் வாழ்த்துக்க, நானே மறந்துடுவேன், அதையும் நான் சொல்லிடுறேன். என்னோட பர்த்டேவை நான் மறந்துடுவேன், நீங்கள் வாழ்த்துங்க. இன்றைக்கி நம்மளோட இன்ஸ்டாகிராமை தூக்கி பார்த்தீங்கன்னா அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து ரஜினி சாரோட லவ் சாங்ஸாக இருக்கட்டும், ஸ்டைல் சாங்ஸாக இருக்கட்டும், மாஸ் சாங்ஸாக இருக்கட்டும், அவரோட தான் பண்ணியிருப்பேன். என்னோட favourite, one of the favourite our. So அவரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம், நம்மளும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஜனவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு என்ன வாழ்த்தை நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ என்னோட தொல்லைகள் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வாழ்த்துங்க. பாய், லவ் you, பாய் சொல்லுவோமா. நாங்கள் சாப்பிட போகிறோம், போங்க. சாதம், எனக்கு உப்பு பருப்பு. நான் ஒரு ஸ்வீட் பைத்தியம், ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. பட் டயட்டுன்றது என் வாழ்க்கையில் இருந்ததே இல்லை. பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்றது தான் ஜீவி, பிடிச்ச விஷயத்தை பண்ணுறது தான் ஜீவி. உமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஸ்வீட் மட்டும் வேணான்னுட்டா மேபி பார்சல் எடுத்துப்பான்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க சாப்பிட்லாம். பாய். வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு உங்களை பன்னெண்டு ஐம்பதுக்கு வரவேற்கிறேன். எஸ், துணி எல்லாம் மடிச்சாச்சு. இன்னைக்கு என்ன கிழமைன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ வியாழக்கிழமை. உங்களுக்கெல்லாம் அன்பான மதிய வணக்கமும் சொல்ல முடியாது, காலை வணக்கமும் சொல்ல முடியாது. ஸோ ஏதோ ஒரு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அகெயின் வந்து தெரியல என்ன இன்ஃபெக்ஷன்னு தெரியல, அகைன் வந்து இதாகிடுச்சு. ஸோ அதனால் சிம்பிள் ஹேர் ஸ்டைல் போட்டு ஒரே ஒரு லிப்ஸ்டிக். நான் வந்து பாருங்கள், தோடெல்லாம் மறைக்கிறதுக்கு இப்படி தான் பண்ணுவேன். தோடெல்லாம் மறைக்கணும், இது பண்ணணும் அப்படின்னா சிம்பிளி என்னை மேக்கப் இல்லாமல் என்ன வேணால் சில பேர் வரமாட்டாங்க. நான் எப்படி இருந்தாலும் வெளியில் வந்துடுவேன், because அது நான் அப்படின்றதுனால. ஸோ அதனால் இப்படி ஒரு ஹேர் ஸ்டைலை போட்டு தலையும் காஞ்ச மாதிரி இருக்கும், வந்து தோடையும் மறைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய வெயிட்ஸ் போடுறதுனால எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆல்ரெடி தோடு அது காது வந்து என்ன சொல்கிறது அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு காது தொங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நான் இன்னொரு ஹோல் வந்து பக்கத்துலேயே குத்திருக்கேன். இது எத்தனை பேர் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்கிறேன். ஸோ அந்த ஹோலில் தான் நான் வந்து செகண்ட் ஆப்ஷனாக போட்டுட்டு இருந்தேன். இன்னொரு தோடு குத்தலான்னு ஆசையாக இருந்தது. பட் நம்ம பண்ணுற கேரக்டர்ஸ்க்கு என்ன பண்ணாலும் கழட்ட வச்சுருவாங்க தோடை எல்லாத்தையுமே, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ அதனால் நம்ம ஆசைக்கு இங்கே எதுவுமே பண்ண முடியாதுன்றதுனால இது ஒன்று தான் போதும்னு வீட்டில் இருக்கிற டைம்ஸ் நான் வந்து இப்படி பண்ணிகிட்ருப்பேன். ஸோ கனமழை பன்னெண்டு பதிமூணு பதினாலெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ கனமழை என்னென்னா அட்டைக்கிட்ட வந்துருச்சோன்னு பயந்துட்டேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால, பக்கத்தில் இருக்கிறதுனால ஃபுல்லாக பாத்ரூம் கீத்ரூம் எல்லாம் எல்லாமே வருது. அதனால் டக்குன்னு கருப்பாக ஏதோ இருந்துச்சே, இப்படி சாஞ்செல்லாம் பேசினதே கிடையாது, என்னன்னு பார்த்தா அட்டைக்கிட்ட இருக்கோன்னு சொல்லி ஒரு சின்ன பயம், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த கண்ணு வலி என்னன்றதை பார்க்கணும். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு சம்டைம்ஸ் எனக்கும் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு தான் தோணும். அதுக்கு கொஞ்சம் மெனக்கெட்டேன்னா நம்மளே சாப்பிட்லான்ற மாதிரியும் எனக்கு தோணும். ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்டா சத்தியமாக திருப்தியாக சாப்பிட முடியாது. எனக்கு இப்போல்லாம் என்ன தோணுதுன்னா, மற்றவங்கள குறை சொல்கிறத விட நம்ம அவங்கள எதுவும் சொல்லாமல் இருந்தாலே நம்ம நம்ம திருந்திட்டோம் அப்படின்றது அர்த்தம். என்ன பண்ணாலும் அவங்க பண்ணுறது தான் பண்ணுவாங்க, எல்லாரையுமே நான் சொல்கிறேன். அதனால் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன் இப்போ அப்படின்னா, எல்லாத்தையும் நான் என்ன கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மற்றவங்கள குறை சொல்கிறத விட நான் என்ன கரெக்ட் பண்ணிக்கிறேன். அவங்க அப்படி தான், அவங்க எப்படி தான்னா போயிடலாம். ஸோ ஹோட்டல் சாப்பாடு பார்க்கும்போதெல்லாம் நம்மளோட ஃபேவரட் ஃபுட்டில் புழு விழுந்திருக்கு, அது விழுந்திருக்கு, இது விழுந்திருக்கு நியூஸ் பார்க்கும்போது பயமாக இருக்குது. அதனால் நம்ம சமைச்சு சாப்பிட்றது பெஸ்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் பண்ணி போடலாம், இந்த இந்த ஆங்கிளில் பண்ணி போடலான்றதுக்காக அப்படி பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வீட்டு சமையல் என்னன்னு பார்த்துடலாம். ஜிவி ஷூட்டிங் போகலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஷூட்டிங் இல்லை எனக்கு, ஷூட்டிங் ஓவர். இந்த மாதத்துக்கே எனக்கு ஷூட் கிடையாது. ஸோ என்ன பண்ண போகிறேன், தீவிரமாக கொஞ்சம் ஏதாவது பண்ணலான்னு பார்க்கும்போது தான் ஏதாவது ஒரு நோக்காடை நம்மளுக்கு வந்துடுது. அதனால் போகிற போக்கில் போகும்னு சொல்லிட்டு எதையுமே பிளான் பண்ணாமல் போகிறது தான் நம்ம ஜிவி. கார் வந்துருச்சு. நாளைக்கு எல்லாமே கார்த்திகை தீபம். என்ன ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல்னு கேட்காதீங்க. ஸோ ஜிவியே ஸ்பெஷல் தான். நாளைக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியும். எனக்கு திடீர்னு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. ஸோ அதனால் அது என்ன சொல்கிறது, கருப்பு கவனி அரிசியை நைட்டே வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஊற போட்டுட்டேன். ஊற போட்டுட்டு கொஞ்சம் திக்காக வச்சுட்டு நம்ம பண்ணோம்னா அது பேர் பொங்கல். கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நம்ம வந்து குழப்பி விட்டோம்னா அது பாயாசம். ஸோ அதனால் நான் இப்போ ஒரு இன்றைக்கி வந்து எனக்கு பாயாசமாக அது கன்வெர்ட் ஆகி வந்திருக்கு. ஸோ அந்த பாயாசத்தோடு இன்றைக்கி நம்மளோட லஞ்ச் பாத்திரலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எப்போவுமே நான் சாப்பிடவே மாட்டேன். அது உமாவுக்கு தெரியும். உமா வந்து ஆல்மோஸ்ட் டூ மந்த் ஆயிடுச்சு. டூ மந்த்து சேலரி வாங்கிட்டான். ஸோ உமா வந்தது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வீடியோஸ் ஏன் போடுறதில்ல அப்படின்னா, நிறைய பேர் என் வீடியோலையும் காணோம், என் வீடியோஸையும் காணோன்னும் போது இந்த மாதிரி நிறைய ட்ரபுள் இருக்கிறதுனால என்னால் பண்ண முடியல. இனிமேல் வெட்டியாக தான் இருப்பேன். இனிமேல் எல்லா வீடியோஸும் வரும். இந்த பிரச்சனைகள் இந்த தொல்லையெல்லாம் நீங்கள் தாங்கி தான் ஆகணும். சில் வித் ஜீவியில் வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது. நிறைய பேர் என்னை வந்து பாராட்டியிருந்தீங்க, இந்த மாதிரி சூப்பராக நடிச்சிருந்தீங்க, பண்ணியிருந்தீங்க, பிடிச்சிங்கன்னு சொல்லிட்டு. Thank you. கை வலிக்குது, இருங்க கொஞ்சம் ஆங்கிள் மாற்றிக்கிறேன். ஸோ இந்த கை எடுத்துட்டு, வணக்கம் உமா, எப்படி இருக்க?
ஆ ஹாய் அக்கா. ஆ சூப்பராக இருக்குக்கா.
சாப்பிட்டியா?
இனிமேல் தாக்கா.
இனிமேல் தான். ஸோ நாங்கள் வந்து என்னது இது காட்டிடலாம் மக்களுக்கு, தவறையும் காட்ட வேண்டும். ஸோ பொங்கல் பண்ணி, இல்லை அது அல்வா பொங்கல் எப்படி வேணால் வச்சுக்கலாம், அதை பண்ணி இப்படி வந்துருச்சு. ஸோ அதனால் நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாயாசமாக கப்பில் ஊற்றி நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். ஸோ அதுக்கப்புறமேட்டு வாங்க, நம்மளோட சூடான சாதம், காக்காக்கு கொஞ்சம் பால், தயிர், ஸோ உப்பு பருப்பு, இதெல்லாம் டேஸ்ட் பார்க்குறதுக்கு எடுத்தது. மெயினாக வந்து நம்மளோட காலிஃப்ளவர் தொக்கு, அதுக்கப்புறமேட்டு ரெண்டு மூணு டிஷ் இருந்து தின்னாதான் எனக்கு சோறே இறங்குது. நான் தான் சொன்னேன் இல்லையா, ஹோட்டல் கடையிலேருந்து வளர்ந்த புள்ளன்றதுனால. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி ஜீவி ஸ்பெஷல். ஸோ அந்த இது என்ன சொல்கிறது, வெள்ளை வாசத்துக்கு ஈ வந்து அப்படி முக்கிது. ஓகேம்மா, வா சாப்பிட்லாம்.
ஆ சரிக்கா.
ஆ நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். எல்லோரும் எனக்கு எனக்கு எனக்குன்னு கேட்காதீங்க, கூட இருந்தால் தான் கொடுக்க முடியும். அதனால் எல்லோரும் சாப்பிட்டுட்டு, நாங்களாம் சாப்பிட்டுட்டு நான் சொன்ன மாதிரி டிஷ்ஷஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். என்னன்னு தெரில, இன்ஸ்டாகிராமில் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் பேர் இருந்தாங்க. என்ன கன்றாவே என்னன்னு தெரியல. அது அப்படியே படிப்படியாக நாளுக்கு நாள் வந்து அது பூஸ்ட் ஆகிக்கிட்டே இத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு வருது. பட் இருந்தாலும் அது டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒன்றும் தெரியல. நான் அதெல்லாம் இல்லை, என்னோட மன ஆறுதலுக்கும் என்னோட சந்தோஷத்துக்கும் என்னோட என்டர்டைனும் உங்களோட என்டர்டைன் சில விஷயங்கள் என்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வீடியோஸோ இதை போடுறேன். சம்டைம்ஸ் நான் டிப்ரெஷனாக இருந்தால் மட்டும்தான் ரீல்ஸ்குள்ளே போவேன். அப்படின்னா நீங்கள் டிப்ரெஷனாக இல்லைன்னுலாம் கேட்காதீங்க, டிப்ரெஷனாக தான் இருக்கேன். ஸோ அதனாலேயே வெயிட் போடுது, ஒன்றும் பண்ண முடியலைங்க. ஒன்றுமே சாப்பிட்லனாலும் வெயிட் தான் போடுது, சாப்பிட்டாலும் வெயிட் தான் போடுது. ஸோ பசிக்கும் போது நான் சாப்பிட்டேன். இப்போ எனக்கு பயங்கர பசியாக இருக்குது. ஸோ உங்ககிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போயிடலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்கிட்ட ஸ்டிக்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, செல்ஃப் தான் எல்லாமே. ஸோ சில் வித் ஜிவியை என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ், ஏன்னா இந்த ஒரு மாதம் வீட்டில் தான் இருக்க போகிறேன், என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லி கேளுங்க. மறுபடியும் இந்த லிப்ஸ்டிக், இந்த ஐ என்ன சொல்கிறது, காஜல் வச்சு மேக்கப் போட்டு இந்த வருஷம் நடிப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த வருஷம் முடிய போது புது வருஷத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இனி வரும் வருடமாவது நம்மளுக்கு நல்லதாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு கண்டிப்பாக நாளைக்கு கார்த்திகை தீபத்தை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். மழையை பார்த்துட்டு தான் எல்லாமே பண்ண முடியும். So bye, thank you so much, love you so much, bye.